ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம். அதில் பதினாறு. பன்றியின் பல், ஆமையின் முதுகெலும்பு, காலகூட விஷம். அதன் தொடர்ச்சி. முன்பொரு சமயம் சகல உலகங்களையும் காத்தருள்வதற்காக ஸ்ரீ பரமசிவன் காலகூட விஷத்தை சாப்பிட்டார். தேவர்களும் அசுரர்களும் பயங்கரமான யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கும் போது தேவர்கள் அனைவரும் தங்களுக்கு எந்த உபாயத்தின் மூலம் மரணம் சம்பவிக்காமல் இருக்கும் என்று கருதியவர்களாக அதை பற்றி மகாவிஷ்ணுவை கேட்டார்கள். மகாவிஷ்ணுவும் தம் மனதிற்குள் யோசித்து, தேவர்களே, அமிர்தபானம் பருகினால் மரணம் ஏற்படாது என்று அவர்களிடம் கூறினார். அதன் பிறகு அவர் மந்திரமலையை மத்தாகவும் சர்ப்பராஜாவான வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவர்களோடு சேர்ந்து கொண்டு பாற்கடலை கடைந்தார். அச்சமயத்தில் அதிபயங்கரமான பேரிரைச்சல் மூண்டது. வாசுகியின் உள் மூச்சு வெளி மூச்சு காற்றுகளினால் பாற்கடல் கலக்கப்பட்டது. அதன் பிறகு அதன் முகத்திலிருந்து அநேக கோடி வடவாக்கினியின் வேகம் உள்ளதும் இருண்ட வடிவத்தை கொண்டதும் மிகுந்த கோரமும் வாய்ந்த விஷம் வெளிப்பட்டு பாற்கடலெங்கும் பரவியது. அதனால் தேவர்கள் அனைவரும் கயிறான வாசுகியை அப்படியே விட்டுவிட்டு விரைந்தோடிச் சென்று விட்டார்கள். விஷாக்கினியால் தகிக்கப்பட்ட மகாவிஷ்ணுவும் அவர்களுக்கு பின்னால் ஓடிச் சென்றார். அப்போது விஷ்ணு பிரம்மா ஆகிய இருவருக்கும் பலம் குறைந்து போய்விட்டது. வாயுதேவன் துணிச்சல் இல்லாதவராகவும், அக்னி தேவன் விருப்பு வெறுப்பற்றவராகவும், குபேரன் முயற்சி செய்ய முன் வராதவராகவும், மற்றுமுள்ள தேவர்கள் அனைவரும் இம்மாதிரி ஒவ்வொரு குறைபாடுகள் உள்ளவர்களாகவே மாறினார்கள். அத்தேவர்கள் அனைவரும் விசாக்கினியின் வேகத்தை தாங்க மாட்டாமல் ஹர ஹர என்று கத்தி கூச்சல் இட்டபடியே சகல உலக நாயகரான பரமசிவனை நாடி கைலாய மலையை நோக்கி விரைந்து சென்றார்கள். அப்போது மகாவிஷ்ணுவின் உடல் முழுவதும் விஷத்தீயினால் பொசுக்கப்பட்டு கருத்துப் போய்விட்டது. மகாதேவனின் மாளிகை வாசலிலிருந்த நந்தி தேவரின் மூலமாக பரமசிவனின் அனுமதியை பெற்ற பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவரும் அப்பெருமானுடைய சன்னதிக்குச் சென்று அவரை பலவாறாகவும் வணங்கி துதித்தார்கள். அப்போது மகாவிஷ்ணுவை நோக்கி பரமசிவன், திருமாலே, சுத்தமான ஸ்படிகத்திற்கு நிகரான தேகவனப்பைக் கொண்ட நீங்கள் இப்போது கருமை நிறமாக மாறிவிட்டதற்கு காரணம் என்ன? வெண்மையான இதழ்களைக் கொண்ட தாமரை மலருக்கு இணையான உங்களுடைய கருவிழிகள் இப்போது இரத்தம் போல் குழம்பி சிவந்திருக்கின்றனவே. உங்களுடைய தேகத்தை தீராத வியாதி பீடித்திருப்பதைப் போலல்லவா தோன்றுகிறது. நீங்கள் மட்டும் என்ன, உருக்கிய பசும்பொன் நிறத்தை கொண்ட பிரம்மதேவனின் உடம்பு கூட வனப்பு குன்றித்தான் காணப்படுகிறது என்று கூறி வியந்தார். மகாவிஷ்ணு அவரை நோக்கி, மகாதேவனே, அமிர்தத்தை அருந்த வேண்டும் என்ற அளவு கடந்த ஆசையின் விளைவால் தங்களுக்கு தெரிவிக்காமலேயே சகல தேவர்களாலும் பாற்கடல் கடையப்பட்டது. அப்போது பிரளய காலாக்னிக்கு நிகரான மகா கோரமான விஷம் உண்டாயிற்று. அந்த விஷ ஜுவாலையின் வேகத்தினால் சகல தேவர்களும் உடல்கள் கருக ஆதரிப்பார் யாருமில்லாமல் தாங்கள் ஒருவரையே நாடி தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அத்தேவர்களுக்கெல்லாம் முன்னால் இருந்த நான் அவர்களுக்கு பின்னால் ஓடி வந்ததால் என் தேகம் மட்டிலும் சற்று அதிகமாகவே பொசுங்கி கருத்து விட்டது. தேவதேவனே, அதி பயங்கரமான அந்த விஷாக்கினியால் உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு விட்டது. நானும் ஒவ்வொரு வினாடியிலும் அதிகமாக இருளடைந்து கொண்டே வருகிறேன். ஆகையால் வேறு புகலிடம் அற்ற எங்கள் இனத்தினரை தாங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று கூறி வேண்டினார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.